என்னோட எய்ம் வந்து ஐஏஎஸ் ஆகணும். கண்டிப்பாக அதுக்காக படித்து நான் ஐஏஎஸ் ஆவேன்.
நாங்களே ஊட்டி விடுவோம் அந்த மாதிரி.
உங்கள் மேம் கொடுமா.
ஆ.
இல்ல இல்ல, வேற வேற வேற.
வேற எது வே- வேற எடுத்து ஆ மேடம் அப்படி.
பரவாயில்ல, அதுவே
இங்கே மற்ற உங்கள் பேரண்ட்ஸ், ஃபாதர் எல்லாருமே கொஞ்சம் எல்லாருமே கொடுங்க.
கொஞ்சம் வாயை
எல்லாருமே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஓகேம்மா.
ஆ, ஊட்டு. நில்லுங்க நில்லுங்க.
இந்தாங்க நல்லா.
அந்த சேர்ஸ் ரிமூவ் பண்ணாங்க.
சரி.
அங்கே கூட தள்ளி ஆ, தள்ளி வைக்க.
காலையில இருந்து ஸ்வீட்டா சாப்பிட்டு
அங்கே போயிருங்க.
கேமரா
இல்ல.
ஆ, ஓகே, கொடுக்கலாம் மேடம்.
அப்படி ஓட்டுங்க மேடம், சும்மா ஓட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கடிச்சிடுறா. அவ காலையில இருந்து ஸ்வீட் சாப்பிட்டு.
என்னோட மார்க் வந்து four hundred and ninety nine. நான் இவ்வளோ மார்க் எடுக்க எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோட school management, subject teachers and parents. இவங்களோட எஃபோர்ட் இல்லாமல் கண்டிப்பாக என்னால் இவ்வளோ மார்க் எடுத்திருக்க முடியாது. ரொம்ப thanks. என்னோட எய்ம் வந்து ஐஏஎஸ் ஆகணும். கண்டிப்பாக அதுக்காக படித்து நான் ஐஏஎஸ் ஆவேன். நான் ஐஏஎஸ் ஆவேன். Thank you.
சரி, ஆ, விவசாயம் அந்த சொன்னீங்கல்ல, அந்த சரி.
இல்ல, உங்க உங்க அப்பா அம்மா இது அப்படின்னு சொல்லி.
என்னோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து விவசாயம் தான். என்னை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறாங்க. அவங்களுக்காக தான் நான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன். Thank you.
Okay.